சார், மூன்றாவது செய்தியாக கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நாளுக்கு நாள் கள்ளச்சாராயம் குடித்தவங்க அவங்களுடைய மரண செய்தி வந்து அந்த எண்ணிக்கையும் வந்து அதிகரிச்சுட்டே வருது. இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் 67 பேர் வந்து இறந்துருக்காங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இருக்காங்க. சார், இப்போ இந்த விஷயத்தில் ஒரு திடுக்கிடும் செய்தி ஒன்று வந்து வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்தில் போலீஸார் பட்டியல் போட்டு அங்கே இருக்கக்கூடிய பார்கள் மற்றும் மதுக்கடைகள் எல்லாத்துலேயும் வந்து பட்டியல் போட்டு பணம் வசூல் பண்ணியிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, லட்சக்கணக்கான பணம் இதில் வந்து கைமாறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ செய்தியாக வந்திருக்கு சார். அதோடு மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு போலீஸாரே ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி உள்பட பல விஷயங்கள் வந்து இதன் மூலம் வெளியே வந்திருக்கு. இந்த வழக்கு ஆல்ரெடி சிபிசிஐடிக்கு வந்து மாட்டப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 21 பேர் கைது செய்யப்பட்டும் இருக்காங்க சார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை நடந்தால் மட்டுமே உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு இதுக்கு தீர்வு கிடைக்கும். சிபிசிஐடி வந்து வழக்கு விசாரணை செய்தால் உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்க வைக்கப்பட்டு இதை விசாரணை நடக்கும், சில பேர் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் உண்மையான குற்றவாளிகள் எங்கேயுமே மாட்ட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் பிடிச்சி போடணும், அவ்வளோதானே, அப்படிதான் நடக்கும். இதில் நமக்கு பெரிய, நம்ம ஏற்கனவே இந்த சம்பவம் கேள்விப்பட்டோன்னே சொன்னோம், காவல்துறைக்கு தெரியாமல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லை. எல்லா இடங்களிலுமே காவல்துறைக்கு தெரிந்துதான் இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. போதை, சிந்தட்டிக் ட்ரக்ஸு, கள்ளசாராயம் இதெல்லாமே போலீஸுக்கு தெரியாமல் நடக்கவே நடக்காது என்று நாம் அறுதியிட்டு சொன்னோம். இப்போ ஆதாரம் வந்திருக்கு. அது என்ன அதிர்ச்சினா பாருங்க, இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பற்றி வரல. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல உட்கோட்டங்கள் உண்டு. அதில் ஒரு உட்கோட்டம் என்ன, உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து திருக்கோயிலூர் வரைக்கும் உள்ள கிராமங்கள் உள்ளடக்கிய ஒரு உட்கோட்டம். அதுக்கு கள்ளக்குறிச்சி உட்கோட்டம்னு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த உட்கோட்டத்தில் எந்தெந்த இடங்களில் கள்ளசாராயம் விற்பனை செய்கிறார்கள் அந்த ஊர் பேர் போலீஸு போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் விற்கிறவன் பேர் என்ன, யார் கள்ளசாராயம் தயாரித்து விற்கிறவன் பேர் என்ன, அவனுடைய மொபைல் நம்பர் என்ன, அவன் எவ்வளோ கள்ளசாராயம் விற்கிறானோ அந்தளவுக்கு மாமூல் ஸ்டேஷன் கொடுத்துடணும்.
பேர் என்ன,
நிறையா விற்றா நிறையா மாமூல், கம்மியாக விற்றா கம்மி மாமூல்.
அந்த டேட்டா எல்லாம் மாமூலுக்காக தான், தடுக்கணுன்றதுக்கு கிடையாது, கொடுக்கணும்,
மாமூல் எவ்வளோ மாமூல் அவன் கொடுக்கணும், தடுக்கணும் இல்லை கொடுக்கணும், அவனாக கொடுத்துடணும். அது எப்போ கொடுக்கணும்? ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை அன்னைக்குள்ளார நைட்டு 9:30 மணிக்குள்ளார இந்த ஸ்டேஷனுக்கு மாமூல் வந்து சேர்ந்துடணும்.
தானும் வந்துடணும்.
டான்னு வந்துடணும், எப்படியா வந்துடணும். வராட்டி மறுநாள் அங்கே பேச்சு பேச்சாக தான் இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். அப்போ மாமூல் எக்ஸ்ட்ரா ஆகிடும், அதனால் வந்துடும். இந்த மாமூல் ஒழுங்காக வருதா இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு ஒரு காவல், ஒரு அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு காவலர் இருக்கார். அது டேட்டா பேஸ் மாதிரி போட்டு கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி ஊர், அதில் வந்து யார் பேர், அவர் மொபைல் நம்பர் என்ன, எவ்வளோ மாமூல் தொகை, அதெல்லாம் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிரிண்ட் அவுட்டில் கீழ் நோட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகாக வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதாவது மாமூல் பண்ணுவதை வாங்குவதை முறைப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ எப்படி இங்கே கள்ள சாராயம் தடுக்க போகிறாங்க? இது எங்கேயுமா இப்படிப்பட்ட கேவலம் எங்கேயா இருக்குமா? கொடுத்தே ஆகணும். இதில் பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒவ்வொருத்தரும் விற்கிறாங்க இல்லையா, இந்த கள்ளசாராயம் விற்கிறவங்க அவங்க வந்து ஹோல்சேல் அந்த மாதிரி அவங்க தான் மாமூல் கொடுக்க போகிறோம். அவங்க பக்கத்தில் ஒரு 5-6 கிராமத்தில் இதெல்லாம் விற்பாங்க. விற்கிறதுக்கு பால் பாக்கெட் மாதிரி பாக்கெட்லேயே போட்டு கொடுக்குறாங்க. பால் பாக்கெட் மாதிரி அங்கே போய் வீட்டில் சப்ளை பண்ணிவிடுவாங்க ஒவ்வொரு ஊருக்கு. அந்த ஒரு பஞ்சாயத்துக்கு இந்த நாள், இந்த பஞ்சாயத்து அப்படின்னு அதுக்கடுத்து சப் நெட்வொர்க் இருக்குது. அந்த ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் யார் விற்கணும், அதுக்கு பஞ்சாயத்துலேயே கூடி ஏலம் விடுறாங்க. எங்கள் ஊரில் கள்ளசாராயம் விற்கிறதுக்கு முனுசாமி, அடுத்த ஊரில் கள்ளசாராயம் விற்கிறதுக்கு வேறு ஏதாவது கந்தசாமி, இப்படி அவங்களே முடிவு பண்ணுவாங்க.
ஓ,
எந்த அளவுக்கு போயிருக்கு பார்த்தீங்களா? தமிழகம் எப்படி தள்ளாடி போய் கொண்டிருக்குது பாருங்கள். வெளிப்படையாக கள்ள சாராயத்தை அந்த ஊர் பஞ்சாயத்தில் வெளிப்படையாக பகிரங்கமாக விற்கிறாங்க. இத்தனையும் போலீஸுக்கு தெரியும். அதுக்கே ஏன் விற்கிறாங்கன்னா போலீஸுக்கு வருமானம் வருது. இந்த உட்கோட்டத்திலேயே ஒரு வாரத்துக்கு 3 லட்ச ரூபா, மாதத்துக்கு 12 லட்ச ரூபா, இது வந்து அந்த முறைப்படி வருது. அது தவிர எக்ஸ்ட்ரா வந்து நிறையா அப்பப்போ காசு வரும். இவனுக்கு ஏதாவது திடீர்னு கள்ள சாராயம் காய்ச்சறதுக்கு மெத்தனால் வாங்க காசு இல்லைன்னா அதுக்கும் ஃபைனான்ஸ் இந்தாப்பா வட்டிக்கு, இவங்க வாங்கின காசே திருப்பி வட்டி கொடுப்பாங்களா போலீஸ்.
வட்டிக்கு.
இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஒரு ஷோ அவங்க ஒரு படம் எடுத்திருந்தாங்க, முகமது பின் துக்ளக்னு ஒரு படம். அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படம். அந்த முகமது பின் துக்ளக் என்கின்ற ஒரு அரசன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மிஸ்கவர்னன்ஸ், முறையற்ற அரசு எப்படி நடத்த என்பதற்கு கிண்டல் பண்ணி இப்போ உள்ள இங்கே உள்ள அரசியலையும் ரெண்டையும் மையப்படுத்தி அந்த படம் இருக்கும். அது நாடகமாக வந்து படமாக எடுத்தார். அதில் பல இது மாதிரி கிண்டல் வரும். அதில் வந்து இந்த மாதிரி இந்த முகமது பின் துக்ளக்கை பார்த்து கேட்பாங்க, இந்த மாதிரி லஞ்சம் நடக்கிறது நாடு முழுக்க, லஞ்சத்தை நான் ஒழிக்கப் போகிறேன் என்னன்னு கேட்பா. எப்படி ஒழிப்பீங்க? உடனே துக்ளக் சொல்லுவார், இனிமேல் வந்து இந்த வேலைக்கு வந்து இத்தனை ரூபா, அந்த வேலைக்கு அத்தனை ரூபா, இந்த வேலைக்கு இத்தனை ரூபான்னு சொல்லிட்டு காசு கொடுத்துடணும், அவ்வளோதான், லஞ்சம் ஒழிஞ்சாச்சு.
ம்.
நீ வந்து கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி சொல்லாமல் ரகசியமாக கொடுத்தா கையூட்டு, கவர்மெண்ட்டே அது அங்கீகாரம் கொடுத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ லஞ்சம் ஒழிஞ்சாச்சு, சிம்பிள், ஒரே நாள் லஞ்சம் ஒழிந்து விட்டது அப்படின்னு சிரிப்பார். அதே போல் இந்த அளவுக்கு வந்து பாருங்க, கள்ள சாராயம் வந்து ஒழிஞ்சாச்சு. ஏன்னா எல்லாம் மாமூல் கொடுத்து எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. நீங்கள் கவனிக்கணும், மரக்காணத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஏற்பட்ட பிறகுதான், அதற்கு பல மாதங்களுக்கு பிறகுதான் கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
அப்போ அந்த சம்பவத்துக்கு பிறகும் இவ்வளோ பெரிய சிஸ்டம் இருப்பது அரசாங்க கண்ணுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் it's a failure of the government. செயல்படாத அரசாங்கம், கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய அரசாங்கம், மக்களுடைய உயிரை பற்றி அக்கறை கொள்ளாத அரசாங்கம். வேற எப்படி சொல்றது அதை பற்றி? இதில் வேற வந்து இந்த குடிக்கிறத நியாயப்படுத்தி வேற அமைச்சர்கள் அவங்களாம் வந்து அசதியாக இருக்காங்க, ரொம்ப வேலைக்கு போயிட்டு வராங்க, ரொம்ப உடம்பு கை காலெல்லாம் வலிக்கும், அதனால தான் குடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுகிறார், பேட்டி கொடுக்குறார். அப்போ நீ குடிப்பா, நான் உன் குடிக்கிறதுல தப்பே கிடையாது. அவன் குடிக்காரன்லாம் சொல்லாதீங்க, அவன் மனசு கஷ்டப்படும், மது பிரியர் சொல்லுங்க.
மது பிரியர்.
அப்போ இந்த மாதிரி குடிக்கிறது தப்பே கிடையாது என்று ஊக்குவிக்கக்கூடிய அமைச்சர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். இது கூட பரவாயில்ல, இந்த கள்ளச்சாராயம் சொல்லக்கூடாது, விஷச்சாராயம் சொல்லணுமா? கள்ளன்னு சொன்னால் அவங்களுக்கு தப்பு, கோபம் வருது.
ஆமாம்
விஷச்சாராயம்னு சரி அவங்களுக்காக சொல்லிட்டு போவோம்.
ஆமாம்.
அந்த விஷச்சாராயம் ஏன் குடிக்கிறாங்க தெரியுமா? நம்ம டாஸ்மாக் சரக்கில் வந்து கிக் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடிக்கிறார்கள் என்று கள்ளச்சாராயம் குடிப்பதையும் நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிற அமைச்சர்கள். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. அதனால் இதெல்லாம் வந்து உளவுத்துறை சொல்லியிருக்கணும் சிஎம்க்கு. உளவுத்துறை சொல்லவில்லை என்று சொன்னால் அல்லது சொல்லியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இது முழுக்க முழுக்க அத்தனைக்கும் பொறுப்பேற்கக்கூடியவர் சிஎம் மட்டுமே. இது ஒரு தோல்வியுற்ற அரசாங்கம், செயல்படாத அரசாங்கம். ஏன்னா பாருங்க, மாமூல் வாங்கிறதுக்கு இப்படி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கேயா இருக்குமா ஏதாவது ஒரு ஸ்டேட்டில்? இந்த கள்ளச்சாராயம் சம்பவம் இதற்கு முன் நடந்த போது நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்றெல்லாம் பேசினார். நான் ஒரு சர்வாதிகாரியாக மாறுவேன். அப்போ சர்வாதிகாரியாக மாறதும் வேஸ்ட்டு, செயல்படலையே, இரும்பு கரமும் வேஸ்ட்டாக போச்சு. ஆகவே இந்த சிஎம் நடத்தக்கூடிய இந்த அரசு ரெண்டுமே செயல்படாத அரசு என்பதற்கு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிறது.